Friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறேன்னா, சூப்பரான ஒரு டிஷ் தான். யாரும் செஞ்சுருப்பாங்களான்னே சொல்ல முடியாது அந்த மாதிரி. அது இல்லாமல் இது நிறைய வெயிட் லாஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஓட்ஸ் தாங்க. ஓட்ஸ் வச்சு தான் இட்லி பண்ணலான்ட்டு இருக்கேன். நீங்கள் கஞ்சி வச்சு குடித்தா கூட அது வழுவழுப்பு தன்மையாக இருக்கும் இல்லைங்களா? ஆனால் வந்து இட்லி செய்யும் போது சூப்பராக வழுவழுன்னு இல்லாமல் அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க ஓட்ஸ் இட்லி. நீங்கள் நிறைய பேருக்கு இது கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. அவ்வளோ மோஸ்ட்லி இது நிறைய பேர் செய்ய மாட்டாங்க, இந்த மாதிரியெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் இட்லி செய்யலான் இருக்கேன். சூப்பராக இருக்குங்க இது. நான் ரொம்ப சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஓட்ஸ் இட்லின்னு கண்டுபிடிக்க முடியாது, நம்ம சொன்னால் தான் தெரியும், அந்த அளவுக்கு இருக்குங்க இது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் முதல் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஓட்ஸை வந்து நான் 2 கப்பு நிறைய எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், அளவு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். இதை என்ன செய்யலான்னா நல்லா ஸ்டவ்வில் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். கருகக்கூடாதுங்க. சாதாரணமாக எண்ணெய் இல்லாமல் ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். அடிப்பிடிக்காமல் பார்த்துக்கணும், இல்லைன்னா வாசமாக கருகுன வாசம் வந்துடும். நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு நல்லா மிக்சியில் போட்டு மாவு மாதிரி பண்ணாமல் ரவை பதத்துக்கு பண்ணிட்டு வந்துக்கணுங்க. ரொம்ப நெய்ஸாக இருக்கக்கூடாது, ஒரு ரவை பதம் இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா கோதுமை ரவையோ வெள்ளை ரவையோ எந்த ரவை இருந்தாலும் பரவாயில்லைங்க. நான் வந்து கோதுமை ரவை எடுத்திருக்கேன். ஒரு கப் நிறைய கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா இப்படி வறுக்கும் போது உங்களுக்கு அந்த வழுவழுப்பு தன்மையெல்லாம் வராதுங்க அரைக்கும் போது. பாருங்கள், மிக்சி ஜாரில் ரவையாட்டம் பண்ணிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், நெய்ஸாக கிடையாது, ஓரளவுக்கு ரவை பதம் இருந்தால் போதும். நான் கோதுமை ரவை எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் உடம்புக்கு நல்லது, ஓட்ஸும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரெண்டுமே நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு நேரம் இது மாதிரி கூட செஞ்சு வச்சு சாப்பிட்லாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவையையும் ஓட்ஸையும் நல்லா கிளறிக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு தயிர் எடுத்திருக்கேங்க. தயிர் வேணும், கண்டிப்பாக தயிர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு ரவா இட்லி செய்வோம் இல்லைங்க, அதே மாதிரி தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஓட்ஸையும் கோதுமை ரவையும் வச்சு ரவா இட்லி மாதிரி தான் பண்ண போகிறோம். இப்போ தயிர் விட்டு நல்லா உப்பு கொஞ்சம் போட்டு சால்ட் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் சால்ட் உப்பு போட்டிருக்கேன். ஒரே மாதிரி நம்ம தான் இட்லி செய்யறதுக்கு ஒரு நேரம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட் எல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த கார சட்னி, தேங்காய் சட்னி ரொம்ப நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம தயிர் விட்டு கொஞ்சம் தண்ணி கலக்கி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஓரளவுக்கு இட்லி பதம் இருந்தால் போதும். ஏன்னா இது கொஞ்சம் ஊறும் போது இன்னும் கெட்டியாயிடும். நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். மூடினோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கெட்டித்தன்மை வந்துடும். அந்த ரவை தயிரெல்லாம் ஊறி இன்னும் அதிகமாக தான் வரும். மூடி வச்சிடலாம். ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு 10 நிமிஷம் இருந்தாவே போதும். பாருங்க, ஊறினோடனே எவ்வளோ கெட்டியாயிடுச்சு. நம்ம வேணும்னா கெட்டியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ஸ்டவ்வில் ஒரு வடைச்சட்டி வச்சுக்கலாம். தாளித்து கொட்டிக்கலாங்க. நமக்கு வேண்டியது கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். வேணும்னா முந்திரி பருப்பு இருந்தால் போடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடா இருக்குது பார்த்திங்களா, அது ஒரு சின்ன ஸ்பூனில் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. ஒரு பிஞ்சளவு போட்டுக்கலாம். சமையல் சோடா கண்டிப்பாக போடணுங்க, அப்போ தான் இட்லி வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ்வில் வடைச்சட்டி வச்சுருக்கேன், எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு சீரகமெல்லாம் போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை, மல்லித்தழை நிறைய இருந்தால் போட்டால் நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய் 2 கட் பண்ணி போட்டிருக்கேன். முந்திரி பருப்பை வந்து நம்ம தனியாக வறுத்து முன்னாடியே கூட எடுத்துக்கலாங்க. நம்ம ரவா இட்லிக்கு குழியில் ஒன்று ஒன்று வச்சுட்டு அதுக்கு மேலே இட்லி ஊற்றுவோம் இல்லையா, அழகுக்காக அந்த மாதிரி செய்வோம். பார்க்குறதுக்கு மேலே இட்லி மேலே முந்திரி பருப்பு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். நான் ஒட்டுக்காவே போட்டுட்டேங்க, இட்லிக்குள்ளே இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்னு. இப்போ எல்லாமே நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். பார்த்தாவே உங்களுக்கு நல்லா தெரியுது பாருங்க. பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருக்குது. இப்போது இந்த மாவை நம்ம இட்லி பாத்திரத்தில் இட்லி ஊற்றிக்கலாம். தண்ணி கொதிச்சிட்டு இருக்குது.
இப்போது இட்லியை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி வச்சு ஊற்றும் போது உங்களுக்கு நல்லா சீக்கிரம் நல்லா இருக்குங்க. அதாவது ஓட்டை இல்லாமல் இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த தண்ணி கீழே இறங்காது. இட்லி ஊற்றி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் 7 நிமிஷம் இருந்தால் கூட போதுங்க. ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப நேரம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. தண்ணி நல்லா கொதிச்சு வச்சிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்துருங்க. இப்போ மூடி போட்டு வச்சுக்கலாம். இட்லி வேகட்டங்க, நம்ம அதுக்குள்ளேயே எடுத்துக்கலாம். பாருங்கள், இட்லி வெந்துருச்சு. கொஞ்சம் கூட ஒட்டாமல் இட்லி வந்திருக்கு. எடுத்துருக்கேன் பாருங்கள். பரிமாறிக்கலாம். பாருங்கள், நான் சாம்பார் வச்சுருக்கேன். தேங்காய் சட்னி கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே வச்சுருந்த சாம்பாரே நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலான்ட்டு வச்சுட்டேன். சட்னி நான் அரைக்கல, நீங்கள் சட்னி அரைச்சிக்கோங்க.
இப்போ பார்த்துருப்பீங்க, இட்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே ரெடி ஆகிடுங்க. கொஞ்ச நேரம் ஊற வச்சா போதும், பிரமாதமாக ஆகிடும். ரவா இட்லி மாதிரியே தான் ஓட்ஸ் இட்லியும். இதையும் ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்புறம் நீங்கள் இதையே தான் செய்வீங்க. ஓட்ஸ் வச்சிங்கன்னா இதை தான் செய்வீங்க. ஓட்ஸ் உப்புமாவும் செய்யலாம். ஆனால் அதை விட இட்லி சூப்பராக இருக்குங்க. இதுக்கு தேங்காய் சட்னி ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நான் கொஞ்சம் சாம்பார் இருக்கிறதால சாம்பார் வச்சுட்டேன். நீங்கள் சட்னி செஞ்சுக்கிட்டிங்கன்னா தொட்டுக்க இன்னும் பிரமாதமாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.